ஏழாம் திகதி ஒன்பதாம் மாதம் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு புதன்கிழமை ராகுகாலம் பன்னிரண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது வரை இன்றைய நாளிற்கான ராசி பலன்கள் குடும்பத்தில் ஆரோக்கியமான விவாதங்கள் வந்து போகும் புதியவரின் நட்பால் ஆதாயம் அடைவீர்கள் விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள் தாயார் ஆதரித்து பேசுவார் வியாபாரத்தில் லாபம் வரும் உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் அவ்வப்போது பதற்றமாவீர்கள் மாலை ஆறு பதினைந்து மணி முதல் சந்திராஷ்டமம் தொடங்குவதால் எச்சரிக்கை தேவைப்படும் நாள் ரிஷபம் கனிவாக பேசி காரியம் சாதிப்பீர்கள் பிள்ளைகளால் சமூக அந்தஸ்து உயரும் நெடுநாட்களாக நீங்கள் பார்க்க நினைத்த ஒருவர் உங்களை தேடி வருவார் எதிர்பாராத சந்திப்பு நிகழும் வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் மனம் விட்டு பேசுவார்கள் அமோகமான நாள் மற்றவர்களை நம்பி எந்த வேலைகளையும் ஒப்படைக்க கூடாது என்று முடிவெடுப்பீர்கள் பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள் நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள் நட்பு வழியில் நல்ல செய்தி கேட்பீர்கள் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் பலிதமாகும் உத்தியோகத்தில் அதிகாரிகள் அதிசயிக்கும்படி நடந்து கொள்வீர்கள் நினைத்ததை முடிக்கும் நாள் கடகம் எதிர்பார்த்தவைகளில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும் பயணங்களால் பயனடைவீர்கள் கலை பொருட்கள் வாங்குவீர்கள் வியாபாரத்தில் சில சூட்சுமங்களை புரிந்து கொள்வீர்கள் உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும் தேவைகள் தைரியமாக சில முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள் உங்களால் மற்றவர்கள் ஆதாயமடைவார்கள் பிள்ளைகள் நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்ததை வாங்கித் தருவீர்கள் புது வாகனம் வாங்குவீர்கள் வியாபாரத்தில் அதிரடி மாற்றங்கள் செய்வீர்கள் உத்தியோகத்தில் சூழ்ச்சிகளை தாண்டி சிறப்பான நாள் கன்னி துடிப்புடன் தொடங்குவீர்கள் மகளுக்கு நல்ல வரன் அமையும் அழகு இளமை கூடும் விலை உயர்ந்த பொருட்கள் வாங்குவீர்கள் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் வாகன பழுதை சரி செய்வீர்கள் வியாபாரத்தில் பற்றுவரவு கணிசமாக உயரும் உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும் திடீர் திருப்பங்கள் நிறைந்த நாள் துலாம் இரவு ஆறு பதினைந்து மணி வரை ராசிக்குள் சந்திரன் தொடர்வதால் அவசர முடிவுகள் எடுக்காமல் இருப்பது நல்லது பழைய நினைவுகளில் மூழ்குவீர்கள் திட்டமிடாத செலவுகளும் பயணங்களும் குறுக்கிட்டாலும் சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள் வியாபாரத்தில் போட்டிகளை சமாளிப்பீர்கள் உத்தியோகத்தில் இழந்த உரிமையை பெறுவீர்கள் மாலை பொழுதிலிருந்து தடைகள் உடைபடும் நாள் விருட்சிகம் குடும்பத்தினருடன் கருத்து வேறுபாடுகள் வந்து நீங்கும் யாருக்காகவும் பிணை கையெழுத்திட வேண்டாம் வியாபாரம் சுமாராக இருக்கும் உத்தியோகத்தில் அதிகாரிகளுடன் பிரச்சினை வந்து நீங்கும் இரவு ஆறு பதினைந்து மணி முதல் ராசிக்குள் சந்திரன் நுழைவதால் முன்யோசனையுடன் செயல்பட வேண்டிய நாள் தனுசு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும் சொந்த பந்தங்களில் சிலர் கேட்ட உதவியை செய்வீர்கள் அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார்கள் வெளிவட்டாரத்தில் அந்தஸ்து உயரும் வியாபாரத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள் உத்தியோகத்தில் மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும் இனிமையான நாள் மகரம் தவறு செய்பவர்களை தட்டி கேட்பீர்கள் சகோதரர்களின் பாச பிணைப்பு அதிகரிக்கும் சொத்து வாங்குவது குறித்து யோசிப்பீர்கள் நீண்ட நாட்களாக பார்க்க நினைத்த ஒருவரை சந்திப்பீர்கள் வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள் உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும் சிந்தனை திறன் பெருகும் நாள் கும்பம் சின்ன சின்ன சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் பயன்படுத்திக் கொள்வீர்கள் பழைய உறவினர் நண்பர்கள் தேடி வந்து பேசுவார்கள் வியாபாரத்தில் வேலையாட்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும் உத்தியோகத்தில் முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள் அதிரடி மாற்றம் உண்டாகும் நாள் மீனம் இரவு ஆறு பதினைந்து வரை சந்திராஷ்டமம் இருப்பதால் கடந்த காலத்தில் கிடைத்த நல்ல வாய்ப்புகளை எல்லாம் சரியாக பயன்படுத்தாமல் விட்டுவிட்டோமே என்று வருந்துவீர்கள் சிலவற்றிற்கு உங்கள் அவசர முடிவுகள்தான் காரணம் என்பதை உணர்வீர்கள் வியாபாரத்தில் கடினமாக உழைத்து லாபம் பெறுவீர்கள் உத்தியோகத்தில் வேலை ஓரளவு குறையும் திட்டமிட்டு செயல்படுவதன் மூலம் வெற்றி பெறும் நாள்